தலைவா. ஐயோ, இன்னைக்கு விறகு கட்டையோட வந்திருக்கானே, இன்னைக்கு என்ன உன்னை காத்திருக்கானோ. Very dangerous performance.
பொங்க பொங்க வைக்கணும். உன்ட்ட அடுப்பு இருக்கா?
அடுப்பு அவங்ககிட்ட இருக்கு, என்கிட்ட ரெண்டு மண்டவளம் இருக்கு, வாங்குறீங்களா?
இங்க வாங்க. அடுப்பு இருக்கு சரி, உங்கள்ட்ட விறகு இருக்கா?
ஆ, விறகு ஒன்று ரெண்டு கொண்டு வந்து எவ்வளோ விறகு கொண்டு வந்துருக்கேன் பாரு.
அவன் விறகுன்னு சொல்றது அந்த சாக்கியா சொல்றேன்.
எந்த சாக்கிய?
மேடம்
சாக்கியை உன் டாட்டாச்சியை லாங் பண்ண போறேன் தான்.
மேடம், விறகு நான் மட்டும் தெளிக்கணும், விறகு நான் மட்டும் தெளிக்கணும்னு நினைக்க மாட்டேன்.
விறகு விறகெல்லாம் தீ பிடிக்குமா?
இங்க இருக்கிற இளைஞர் பூரா
பொறுமசாமி பொறுமசாமி, ஐயா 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 ஐயோ பொறுமசாமி,
ஐயோ, பிரார்த்தனை பிரார்த்தனை நாடகம் வச்சிருக்காங்க, நாடகத்துக்கு எடுத்து போறீங்க.
இப்பதான்டா சரி கட்டி வச்சிருக்கேன் இந்த பச்சை கிளியை.
ஐயோ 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 ஐயோ,
அதுக்குள்ள தாலி கிளிக்கு குருணை மருந்து கொடுத்து கொல்ல பாரு.
ஏ பச்சைக்கிளி
இது என்ன என்ன
பச்சைக்கிளி பச்சைக்கிளி தறி கட்டிட்டியா?
சட்டையை விடு,
ஆ கட்டி எது கூட
கைய விடியா.
ஒத்த கடையை தாண்ட முடியாது.
ஒத்த கடையை நீ தாண்ட முடியாது என்னைய சொல்றியா? ஏய், நீ சா சாயல்குடியை தாண்ட மாட்ட.
முண்டை நான் எதுக்கு சாயல் ஓடி போறேன், அந்த ரூட்டு இல்லடா.
சாயல்குடி சாயல்குடி
மருதம் பண்ணி பயலுகடா, குச்சி கருவாடு பயலுகடா,
கொடூரமா
கொடூரமா பாண்டா இந்த பிள்ளைய போட்டு பேண்டா.
ஏய், என்ன குருவமா குருவமாங்கிறீங்களே, என்ன குருவமா?
ஐயா, இந்த பச்சைக்கிளியை சீட்டு எடுக்க சொல்றீங்களா?
அவன் சேட். நீ மூடு மயிர் மாலை, நீ பொத்து, நீ மூடு, நான் கலட்டுறேன்.
நீ தர, நான் குத்துறேன்.
ஆமா ஆமா, இவங்க அப்படியே குத்தி விட்டாலும்
இவன் பார்த்தா பைத்தியக்காரே, இவன் பாட்டனுக்கு வைத்தியம் பாப்பே, நான் பார்த்தா
பைத்தியக்காரே.
அட ஏழை பையன் பாட விடுறா, நங்கு நங்குன்னு ஆடுது ப்ரோ.
அதருது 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 உன் குத்தம்மா. அது என்ன அது என்ன
அசர்தே அசர்தே ஏன் குத்தாமா.
பப்புனாக நடத்து கொண்டிருக்கும் காரியப்பட்டி அருகாமல்ல மருதங்குடி மருதோடு ஏ மருதமணி அவர்களுக்கு இந்த ஐயப்பன் கோயில் கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய உறவுகள் சார்பாக மற்றும் பக்தகோடி பெருமக்கள் சார்பாக வந்திருக்கும் உறவுகள் அத்தனை பேர் சார்பாக நினைவு பரிசு வழங்கி மலை மாநிலத்து மருதமணி அவர்களை கௌரவப்படுத்துகிறார்கள். தெற்கு காமூர் கிராமத்தார்கள் மற்றும் எல்லா கிராமத்தார் சார்பாக கொடூரமா வணக்கம்டா கப்பு பயலுக.
கொடூரமா மாலை கணக்குதுடா.
உன் திட்டம்டா பெரிய மலத்த மாலை இத்தனை மாலை யாரா கேட்டது?
அவனுக்கெல்லாம் பாவம் கதம்ப கதம்ப போடுங்கண்ணே. கொண்ட நம்ம ஒடிஞ்சு போச்சுன்னா நூற்றி இருபது நாடா இருக்கு பாவம்.
வேட்டியும் கணக்குதுடா. கப்பு
இருச்சு பயல.
திருச்சி பாருங்க. ரூபா மட்டும் கணக்கல. ஏன் ரூபாய் கொடுத்தா நீ பைக்கில் வச்சுட்டு போயிருவ, அதெல்லாம் அங்கே கொடுத்துருவ. என்னப்பா நூறு இரநூறுமா தர்றீங்க?
ஏன் விதி
தலையெழுத்து
ஊமா
நல்லா உம்பு.
ஊமா முண்டை
பூம்பாவா அமை அமை.
வா வா வாத்தியாரே வா வஞ்சி கொடி
என் குஞ்ச
என் வஞ்சி கொடி.
உன் கொட்டம் என் குஞ்சக்காடி.
ஒரு தடவை கடிங்களே, நான் ஸ்டேட்டஸ் வச்சுக்கிறேன். நான் ஆம்பளை முண்டை.
எதை கடிக்க சொல்ற? ஆட கடிக்கி.
எங்களுக்கெல்லாம் ஆ நல்லா கடிப்பேன். ஐயோ ஐயோ ஐயோ
வந்தவருக்கு ஒரு நன்றி சொல்லு முத. அந்த கதா
ஏய் நீ முத கீழே பாரியா, கீழே பாரியா.
என்ன கிழவாக்க தான் தோத்தின்
நான் தூம் தா.
நாதம் என் சீவனே
இங்க வா.
இது என்ன இப்படி கிளம்பிருச்சு?
நான் தவுனா பழ ஒன்றும் சேதாகாது. நீ தவுனா அப்படியே போயிடுவாளா? ஹலோ புதக்குன்னு கீழே போயிடுவாளா?
தாம் தோறிய தீகம்
அப்புறம் கொட்டையில் அடி வெட்டு.
என்னது
நன்றி நன்றி சொல்லு. இது என்ன பல ஆடுது.
எங்களுக்கெல்லாம் மாலை அணிவித்து பூமாலை சூட்டி நினைவு பரிசு வழங்கிய கிராம பொதுமக்களுக்கும் ஐயப்பன் பக்தர் குழுவுக்கும் இவ்வளவு கூட்டமெல்லாம் பல கிராமங்களிலிருந்து எங்களை ரசிக்க வந்திருக்கக்கூடிய எங்களது உயிர் பூராமே இளைஞர் தான்.
எங்கள் அணியும்
எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இன்னைக்கு உயிர் மூச்சுன்னு சொன்னால் பூரா இளைஞர் தான். செல்லை எடுத்துக்கிட்டால் இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கு பூரா அடித்து தள்ளி விடுறாங்க இளைஞர்கள். உங்களை உண்மையிலேயே உங்கள் பாதங்களை ஒவ்வொரு ஆளாக வந்தாலும் ஒவ்வொரு பாதங்களையும் நான் தொட்டு கும்பிட காத்துக்கிட்டு இருக்கேன். எங்களுக்கு இவ்வளவு ரசிகர் கூட்டம் வந்திருக்கக்கூடிய அத்தனை ரசிக பெருமக்களுக்கும் எங்கள் உயிர்களுக்கும் என் சார்பாகவும் எனக்கு இவ்வளவு சொந்தங்களை சேர்த்து தந்த எனது அன்பு தம்பி ராதாகிருஷ்ணன் சார்பாகவும் நன்றி, நன்றி, வணக்கம்.
எனக்கு இரநூறுவாய் அன்பளிப்பு வழங்கிய செந்தில் செந்தில் சிறிதர் அவர்களுக்கும் எனக்கு நூறுரூவாய் அன்பளிப்பு வழங்கிய சொந்தங்க சொந்தங்கள்.
ஏங்க ஏங்க சொந்தங்கள்னு சொல்லுங்களேன். ஆ முத வேற மாதிரி கேட்டுச்சு.
உனக்கு எப்படின்னாலும் கேட்கும், நீ என் மேலே ஒரு நோக்கமாகவே தெரியல.
ஆ இவங்க பெரிய ஐர குஞ்சு, இவங்களை பார்த்து நாங்க ஆசை வைக்கிற முகரைய
ஏ ஐர
மிஸ்டர் எச்சுக்கலம் உண்ட
போடா கிழட்டு போயில.
ஐர கொஞ்சம் தொண்டைக்கு நல்லது மருதமணி. ஐர கொஞ்சம் தொண்டைக்கு நல்லது மருதமணி.
அவனால முடியாட்டாலும் கப்ளிங்களே கப்ளிங்கே வந்துருச்சடா.
என்னையா கர்ம பச்சை போட்டு சட்டி மாதிரி இருக்கு.
குத்துராண்டு குத்துராண்டு.
மருதங்குடியங்குத்து ராண்டி ஆக மொத்தம் மட்ட கம்பு தாண்டி இந்த கொத்தனாரு செவத்ததான் பூச போறாண்டி.
குத்துராண்டி குத்துராண்டி
ஏண்டா குருட்டு கோழி முண்டை, நான் பொம்பளை இல்லை, நான் லீஸுக்கு வந்தேன் ப்ரோ. சார் போய்வேன்.
நீ
என்ன ப்ரோ உனக்கு பேண்ட் ஈரமா இருக்கு? ஓசு பெருத்துருச்சா?
வயக்காட்டில் தண்ணி பாய்ச்சும் போது வரப்புகளில் மோட்டை போவது இழிவு. இப்படி என்னை கேவலப்படுத்துறியா? உள்ளவா உன் கம்பு கூட்டி அக்கறை
ஏன் உச்சா போயிட்டியா?
தூத்துக்குடி கொத்தனாரு
ஏண்டா என்ன பாட்டு பாடின?
நீ பாடு தலைவா. பக்கத்துல பாம்பு.
படுக்க பாட்டு.
ஓய் பயலு.
என்னவா என்னமோ சொன்னாப்புல. இப்ப என்ன சொன்னாரு?
ஓய் பயலுகளா?
என்னது அப்படின்னா
அவன் ஓய் பயலுகளா? நானு ஏதாவது சொல்ல வர்றியாடா?
ஐயோ தலைவா,
கொண்ட நல்ல குலுங்கு தடி புள்ள கொண்ட பூவும் வாடுதடி.
கொண்ட நல்ல குலுங்கு தடி உள்ள கொண்ட பூ வாடுதடி.
அம்மாட்டா நீ மூணாம் தேதி ஏ
அண்ணே அண்ணே மண்டி போட்டு என்ன வந்துச்சு?
அண்டி மண்டி வாட்டு கிணத்த சுத்தம் பண்ண போகிறோம்.
ஆனி மூணாம் தேதி மாமா வீட்டுக்கு வரேன் அம்மாட்ட சொல்லு.
எதுக்கு மண்டி போடவா?
அம்மாட சொல்லணுமா? இங்க வா, ஏய் இங்க வா. ஏய் என்ன சொன்னாப்புல காதுல வாங்கினியா இல்லையா?
ஆளு மூணாம் தேதி உங்க அம்மாட்ட வர்றான்.
எதுக்கு மண்டி போடவா?
இவ்வளவு அழகான பிள்ளைய வாழ இங்க வர. இப்படி பிள்ளை விட்டு இவங்க அம்மாட்ட போற முடியாடா?
இல்ல எனக்கு என்ன சந்தேகம்னா, இவர் எனக்கு என்ன முறை, அப்பா முறையா மாமா முறையா?
ஏய் இந்த பிள்ளைய டேய் டேய் இந்த பிள்ளைய ஊற வச்சு ஊற வச்சு ஓட்டலாம்டா.
தலைவா
அவன் என்ன சொல்றான்? ஊற வச்சு ஊற வச்சுனா என்ன சொல்றான்?
ஊற கிணறு ஊற
ஊற வச்சு ஊற வச்சு ஒரு ஏழாய்
பாத்தியெல்லாம் ரெண்டு பேரையும் கையடிச்சுக்கிறாங்க.
அப்புறம் உன்னைய பார்த்தா நாங்க கையில அடிக்கணும்.
ஐயோ தலைவனுக்கு கோவம் வந்துருச்சே.
உன்னைய பார்த்தா
ஏழே கெஞ்சி கெதறி அந்த புள்ள காலில் வந்து புருஷன்ட்ட கேட்டு நான் வாடகைக்கு எடுத்து வந்தேன்.
வாடகை நீ எதுக்கு வாடகை கேட்டு வந்த?
நீ மசுர மாதிரி என்னடா பண்ணிட்டு இருக்க நீ?
நீ வாடகை கேட்டா நான் ஓட்டுறேன்.
அண்ணே வண்டி பஞ்சர் ஆயிருச்சுன்னா என்ன?
நான் சாவியும் தர மாட்டேன், வண்டிக்கு பெட்ரோல் போட மாட்டேன், நக்கி திரி.
சாவி வேணா, வண்டி பெட்ரோல் வேணாம், நான் சும்மாவே உருட்டுவேன்.
அண்ணே வண்டி பஞ்சர் ஆயிருச்சுன்னா
நான் முன்னாடி அடக்கட்டை ஓடுவேன்.
அடக்கட்ட விட்டா அடக்கட்டை தள்ளி விட்டு ஒரு தள்ளு பின்னாடி, ஒரு தள்ளு முன்னாடி, ஒரு தள்ளு பின்னாடி.
எனக்கு என்ன சந்தேகம், முன்னாடி யார் தள்ளுவா பின்னாடி யார் தள்ளுவா?
இதை நீ ஒண்ணுமே செய்ய முடியாது. என்ன செய்வ?
ஏ ஒண்ணுமே செய்ய முடியாது நினைக்காத. நூறு கிராம் பாது போட்டுருவேன். நூறு கிராம் போட அது போட்டுருவேன்.
என்ன அது? ஆ நீ போட்டுட்டாலும்
காக்கில அரை கிலோ போடணும்.
செய்யா அவன் உடம்புக்கு
நீ பத்து
நீ தர
நீ மூடு.
இந்த ரூம் வாடகை எவ்வளோ? ஜெயா ஜெயா
குதிக்காத எல்லாம். ஐயோ கொண்டைய போயா, கொண்டைய கடிக்கி.
ஜெயா அந்த அங் அங் ஆண்டி ஆண்டி அந்த அங்கிள் என்ன நினைக்கிறாருன்னா,
என் கொண்டைய பிடிக்கிறியா?
அதைத்தான் நான் பிடிக்க முடியும். அப்புறம்
அந்த அங்கிள் என்ன நினைக்கிறாருன்னா, நீங்க செனதங்கி அந்த மாதிரி ஒரு சிப்பி பாறை குட்டி ஓடணுமா?
ஆ என்ன நினைக்கிறியா? யார் இது மாதிரியா? இது மாதிரி புள்ள பத்துட்டாரு ஈந்தான் இருக்கும்.
இந்த சொடி நல்ல சொடி இது மாப்பிளம் பொண்ணையும் பாரு, இந்த குணபதிய பெற்று கிடத்த ராசா மகராசா.
ஏய் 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 யாரு சொல்ற?
சொடி இது சொடி இது மாப்பிள்ளை பொண்ணையும் பாரு,
நீ பின்னாடி என்ன பண்ற, முன்னாடி பண்ணாம போ மதாக்கிட்டு.
ஆமா, அவன் முன்னாடி புடுங்கி தள்ளிட்டான்.
ம்
அவன் என்னமோ ஐயப்பன் கோயில பூதி அள்ளி பட்டை அடிச்ச மாதிரி அடிக்கிறான். ஏலே அங்க பூதியா இருக்கு.
வீரம் நிறைந்த மண்ணிலே வீரத்தமிழிச்சு பிரசாதம் தரு.
ஐயோ இப்படி பேசாத போது எரிச்ச இதான் வருது.
வீரத்தமிழச்சியா? ஏ வீர விழுந்த மண்ணுல.
இப்ப கிளி குஞ்சுட்டு இது மாதிரியே இருக்கு.
ஐயோ தேப்பிரியா,
தடவாதையா? ஐயோ இங்கே வெயிலுக்கு வந்து இந்த லைட்லாம் போட்டு எரிஞ்சு தொலைது.
இப்ப அவன் மட்டும் தடவுறான்.
நீ மேற்கொண்டு எரிச்சல் கலப்புற.
எரிச்சலா இருந்தா சொல்லு, குழு குழுன்னு தண்ணியை பாய்ச்சி விடுவான்.
கும்பிட போன தெய்வம் அட குறுக்கே வந்த குறுக்கே வந்த
கும்பிட போன தெய்வம் அட குறுக்க. ஓ ஏ
பால ஊத்துக.
எப்படி உன் முங்கு கொலையை சரிச்சிருவேன்.
என்னடா பண்ற?
முட்டி கலை பிசுறு அள்ளு மசுறு பிசுறு புடுங்கி விடுறா.
ஏய் எல்லாத்தையும் புடுங்கினா அப்புறம் பார்க்க சகிக்காது.
பாவாடை பாவாடையை கலட்டி செகதியை பூசி அவளை அட்றா.
பரவாயில்லையா?
ராக்கோழி ரெண்டு முழிச்சிருக்கு, கண்ணு தூங்காம தவிச்சிருக்கு. கோழி ரெண்டு முழிச்சிருக்கு, கண்ணு மூடாம தவிச்சிருக்கு. உள்ளாடைதான் நெருப்பா கொதிக்க, நடிச்சாம வேளையில் வாடை அடிக்க. இந்த ஆடை தலவாச்சி வச்ச
ஏய் மயிர்மேனே,
நீ எப்பட வந்த?
இவன் போட்ட அந்த லிக்க விட்டு மாத்திரை வேலை செஞ்சிருச்சுடா.
அது நீ வந்து
என்ன மாத்திரை போட்டாப்ல?
மழை வருது மழை வருது கொடைய புடிங்க, மழை வருது மழை வருது கொடைய புடிங்க.
மழை வருது மழை வருது கொடைய புடிங்க. ஓ ஏ
நான் தம்பி நல்ல கெட்டிக்கார பையன் நினைச்சேன்.
வடமாடு புகழ் ஏ வி எம் மனோகரன் சின்னத்தம்பி இடையப்பட்டி சார்பாக எனக்கு இருநூத்தி ஒன்று. நன்றி ப்ரோ.
தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கி கட்டு கட்டுனாரு,
தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கிக்கிட்டு கட்டுனாரு.
மருதங்குடி கொத்தனாரு மட்டக்கம்ப ஓட்டுனாரு.
போறா மருதகுடி கொத்தனாரு ஆமா மட்டக்கம்பம் ஓட்டுனாரு. ஆத்தி
நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கும்முன்னு ஏறுறதுக்கு எனக்கு.
அட சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு மூணு ஏறுது கிக்கு எனக்கு.
ஆடி மாசம் காத்தடிக்க
அவங்க எப்படி பாத்தியா?
வாடி கொஞ்சம் சத்தனக்கே குயிலே.
நானே மாங்குயில்.
இதுக்கு சம்பளத்திலே அறுநூத்தம்பது ரூபா பிடிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இடையப்பட்டி வீரராஜா டிரைவிங் ஸ்கூல் உரிமையாளர் பி வெள்ளச்சாமி சார்பாக அன்பளையத்துக்காக ஆயிரத்தி ஒன்று.
ஆ தரி.
இடையப்பட்டி வீரராஜா டிரைவிங் ஸ்கூல் மென்மேலும் வளர வாழ்த்துக்கள் வெள்ளச்சாமி அண்ணே, நன்றி.
கண்ட்ரோல்.
யாரு கண்ட்ரோல் ரூம் கால் பண்ணுது?
மழை வருது, பூராமே வேலை வெட்டிக்கு போகிறவங்க.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது.
மழை வருது மழை வருது நல்ல அல்லுங்க.
ஏய் இருடா, அப்போ கொஞ்ச நேரத்தில் அடிக்கும் பாரு, கருப்பா இறக்கி விட்றான். வாடா. ஏய் தம்பி, கரெக்டாக முள்ளு வேலி முண்டை. ஏய் நான் இப்போ தான் துவங்க போகிறேன். இது என்னுடைய சொந்த சொந்த லவ்வு, சொந்த கிரீம்.
தவங்க
பூ வச்சுக்கிட்டு நக்கு கம்மா கரைதான் இரு. இப்போ மழை பெஞ்சு நீ கம்மா கரையாக போக போகிறவர்.
தம்பி, இந்த
ஜெயா, நான் வலது சோல்டரில் கை போடும் போது எப்படி இருக்கு?
நெறிஞ்சமுலா குத்துதான்.
ஹலோ மிஸ்டர் கரையாம்புத்து தவளை, உங்கள்கிட்ட பேசவே இல்லை மிஸ்டர் மூக்குறிஞ்சி. எங்கே எட்டி பார்க்குறேன் பாரு, ஒரு ரூபா சில்லறையை போட்டு உண்டியில் காசு எடுக்கலாம்னு.
பாலிருக்கி பசி எடுக்காது
பழம் இருக்கு.
பழமே இருக்காதடா. இப்போ வரேன்டா.
இங்கே இரு, பழத்தை பஞ்சாமிர்தம் ஆக்கி புடிய மூடிக்கிட்டு பேசாம நில்லு.
ஜெயப்பிரியா,
தலைவா.
மதிய நேரமெல்லாம் வீட்டில் என்ன செய்வ?
மதிய நேரம் சரியான வெயிலா, மதிய நேரம் அவங்க தண்ணி பழம் சாப்பிடுவாங்க. தண்ணி பழம் அப்படியே அப்படியே உறிஞ்சி.
அவன் சொந்த பழத்தை சொல்கிறேன் ஜெயா.
ஐயோ, செய்ய போறியா, செய்ய வர்றியா?
ம், ஜாக்கெட்டை பிரிச்சுட்டேன் பாரு, டெய்லராக இருப்பேன் போல. நீ
ஏய், உன் கப்பலிங்க நான் மட்டுமா நோண்டம்னு நினைப்பேன். இங்க இருக்க இளைஞர் பூரா உன் கப்பலிங்கெல்லாம் ஒரு நோக்கமாவே இருப்பாங்க.
இன்னும் பேசுனீன்னா ஒரே எத்தத்தையும் அந்த இருக்கு ஒரு கொட்டாச்சி மூஞ்சி அந்துவோ மயிர் மேனே. ஏ நீ என்னடி நக்கிட்டு தர்ற? உனக்கா தானே சொல்லுேன் ஜெயா. ஜெயா, அவன் சவகாசம் வேணாம், நாளைக்கு ஏதாவது வந்து தங்கிருச்சு சென தங்கிருச்சு சொல்லப்படாது. ஓப்பனாக தான் சொல்கிறேன். அவன் கெட்ட வய மோந்து பார்த்துட்டு அன்னைக்கெல்லாம் ஒரு கிளவி எதுவும் நீ இந்த நங்குன்னு இடிக்கிறது அடியாய் முதுவை களை கொட்டை எடுத்து வெட்டி புரிய மயிர் மலை.
ஐயோ, ஒன்ன மாதிரி.
நான் உன்னை எவ்வளோ ஒரு பாதுகாப்பாக வீர தமிழச்சின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவன் காய்ச்ச பாட்டில் தலைவரேன், அவனை ஒன்றுமே சொல்லலை. உன் விரல் படாத உன் உடம்பே கிடையாது, குழிப்பண்ணு மாதிரி பிச்சு எடுத்துட்டானடி, தேங்காய் பண்ண தின்றது மாதிரி மயிர் மயன். ஒரு சுத்துக்கு ஒரு அடிப்புக்கு வருவேன்றேன். அவன் சொல்கிறேன், மேடம் என்ன என்ன மயத்தில் முதக்கிறே,
ஆ
போட சூப்பு ஊத்தி.
அதைத்தான் ட்ரை பண்ணுறேன்.
அது வத்துறது
சார் அந்த சொல்கிறேன், இவன் திருந்த மாட்டான். வா, உன்னை முத முதல்ல நான் பார்த்தது வந்து பெரியார் பஸ் ஸ்டாண்டில் பார்த்தேன்.
ஏன் பஸ் ஸ்டாண்ட்ல பாத்தீங்க?
பஸ் ஸ்டாண்ட்ல என்ன குப்பை இறக்குனீங்களா?
அங்கேதான் அவங்க பேக்க தூக்கிட்டு வந்தாங்க.
மதுரை நடத்துக்கு வந்திருக்கீங்களா?
ஏ பேக்க தூக்குனீங்களா?
எனக்கு தெரியும்.
என்ன பேக்கு வெயிட்டா இருக்காதா?
ஐயோ, உன் பேக்க தூக்கணும் அப்படியே. ஐயா ஐயா ஐயப்பா சாமியே.
சரணம் ஐயப்பா.